ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா.
ஐயா, நீங்க கருணையை பத்தி அன்பை பத்தி எல்லாம் பேசிருக்கீங்க, அந்த ஆடியோஸ்லாம் கேட்டிருக்கோம்.
சரி,
ஆஹ் பெண்மையை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. பெண்மை தான் கருணையின் உச்சம், தாய்மையின் உருவம் அப்படிலாம் சொல்றீங்க.
கட்டாயம், அதில் என்ன சந்தேகம்?
ஒரு உங்ககிட்ட பாத்தீங்கன்னா அதிகப்படியான கருணை நாங்க ஃபீல் பண்ணியிருக்கோம்.
ம், சரி.
ஒரு ஆணா இருந்து அந்த பெண்மையோட அந்த உச்சத்தை, தாய்மையோட உச்சத்தை எப்படி நீங்க உணர்றீங்க?
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு முன்னுதாரணம் சொன்னோம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா.
ம்.
இப்போ இது எங்கள் அம்மான்னு சொல்லக்கூடாது. இங்கே ஒரு ரீசன் என்னன்னா, அம்மான்றது எல்லாரையும் குறிக்கக்கூடியது, எங்கள் அம்மாவை மட்டும் கிடையாது.
கண்டிப்பா.
இதை மட்டும் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் பார்த்து வந்த விதத்தில் சொல்கிறேன். இப்போ எங்கள் அம்மா இருக்கிறாங்க. இப்போ எங்கள் அம்மாவை பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கை முறை எப்படிலாம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, என்கிட்ட அவங்க எப்படி அணுகுவாங்க, அவங்க அழுதா எனக்கு பிடிக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்காது. எங்கள் தாய் அழுதா எந்த குழந்தைக்கும் பிடிக்காது.
நிச்சயமா.
இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த தாய் அழும்போது என்னால் தாங்க முடியாது. அவங்களோட தன்மையை நான் பார்ப்பேன். ரெண்டாவது அந்த அவங்க எப்படி எப்படிலாம் என்கிட்ட நடந்துக்கிறாங்க. இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரேன், அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க என்ன அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நான் எல்லாத்தையும் நோட் பண்ணுவேன். இயல்பே என் தன்மை தான் அதிகம். நான் அப்படி நோட் பண்ணி பார்க்கும்போது அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாரையும் பார்ப்பேன். ஏன்னா நம்மளும் அவங்க பார்த்தது பெரிய பிரமாதம் கிடையாது, உண்மை தானே?
ஆனா கூட கூட்டிட்டு வரவங்களுக்கும் அதே கேர கொடுக்கறது பெரிய விஷயம்.
ஆமாம், கூட கூட்டு வரவங்களுக்கு அந்த கேர் எடுக்கிறது. ரெண்டாவது யாருக்குன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுறது, யாருக்கு எதுனா ஒன்றா அழுது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் ரொம்ப அவங்ககிட்ட நான் நோட்டீஸ் பண்ணிக்கிறேன். அதை நோட் பண்ணி நோட் பண்ணி என்னன்னு தெரியல, ஒரு கட்டத்துக்கு மேலே என்கிட்ட அந்த ஃபீலிங் அப்படியே வந்து ஒட்டிக்கிச்சு. இதுதான் உண்மை. இப்போ எங்கள் அம்மா வந்து நிறைய பேர் பார்க்க வருவாங்க, நிறைய பேர் செய்வாங்க, நிறைய பேர் உணவு கொடுப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்கள் அம்மா மாதிரி ஒரு அம்மா கிடைச்சா நான் ஒரு பெரிய மாற்றத்தில் போவேன், இந்த மாதிரி ஒரு அன்பு கிடைச்சா அப்படின்வாங்க. ஆனால் எல்லா அம்மாக்குள்ளேயும் அன்பு இருக்குது, இல்லாமல் இல்லை. அதை வெளிப்படுத்துறதுக்கோ அதுக்கான பக்குவமோ அதுக்கான சூழல் அவங்க அமையல. இவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மேபி இவங்களுக்கு அமைஞ்சதுனால இவங்களுக்கு கடினமான சூழல், அந்த கடினமான சூழல்லையும் அந்த அன்பை வெளிப்படுத்துற அளவுக்கு இதுக்கு இந்த ஆன்மாக்குள்ள ஒரு பக்குவம் இருந்திருக்குது.
சூழல் அமைஞ்சிருக்கு, பக்குவம் இருக்கு. ம்.
அதனால அந்த இயற்கை வந்து அந்த பக்குவத்தை வெளிப்படுத்தி அது இங்கே என்ன உறக்க வச்சிருக்குது. அதனால அவங்களோட முழு கருணையுமே எனக்குள்ள வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் உண்மையிலே. நான் அந்த ஃபீல்னாலே என்ன பண்ணுவேன்னா, நான் அதிகமாக இப்போ நான் அந்த ஒரு காரணத்தினாலேயே என்னன்னு தெரியல, என்கிட்ட கருணை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், எல்லாரும் நான் அதிகமாக கேர் எடுக்கணும்.
அற்புதம்யா.
அவங்க எப்படி எப்படி பண்றாங்க நான் பார்த்துட்டேன், சின்னதுலேருந்து வேறு பார்த்துன்னு வரேன். அப்போ அது எனக்கு ஈஸியாக ஹேப்ட் ஆயிடுச்சு. எனக்கு அம்மா மேலே அதீதமான அன்பு அதிகம். இங்கே எல்லாரும் மேலே எல்லாருக்கும் அம்மா மேலே அன்பு அதிகம். என்னோட அன்பு கொஞ்சம் மிகுதினே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அன்பான நான் பர்சன்னால நான் அவங்க செய்யறதை அப்படியே எடுத்துப்பேன். இப்போ நான் அந்த இந்த தன்மையில எடுத்துகிட்டு வரும்போது இப்போ கருணையான செயலை செய்யும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அவங்களோட கருணையோட தன்மையை நான் எடை போகிற அளவுக்கு எனக்கு ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. பக்குவம் இல்லை, இவங்க இன்னும் மாற்றிக்கணும், இந்த கருணை பத்தலை, இன்னும் கூட்டணும்.
இன்னும் இந்த கருணை கூட்டணும்.
ஏன்னா இப்போ என் தாய் என் மேலே அக்கறை காட்டலாம், நான் கூட்டு வர ஃப்ரெண்ட்ஸ் மேலே அக்கறை காட்டலாம், வெளியே இருக்கிற நபர் மேலே அக்கறை காட்ட முடியுமானா அந்த அளவுக்கு முடியாது. இது கொஞ்சம் சிரமம் தான்.
ம்.
ஆனால் இப்போ நான் ஒரு நார்மல் பர்சனாக இருக்கிறேன், நான் வெளியே போய் ஜீவராசி உணவு வைக்கிறதுல, ஒரு மனிதருக்கு உணவு கொடுக்குறதோ, எல்லாத்தையும் அன்பாக இருக்கிறதோ நான் பண்ணும்போது பார்க்குறேன், இல்லை ஏதாவது அளவு குறையுதே, நம்மளோட அளவு கூட்டின மாதிரி இருந்தேன், இந்த மாதிரி இப்போ அன்பு காட்டும் போது நீங்கள் மாற்றம் வரும் போல அப்படின்றத நான் புரிஞ்சேன். அதுக்கப்புறம் இந்த செல்ஃப் ரியலைசேஷன் அதிகமாக எல்லாரோட அம்மாங்களை எல்லாரையும் பற்றி நான் சிந்திக்கும் போது பார்க்கும்போதுனா எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் நின்னுக்குது. என்னன்னா, அவங்களோட குழந்தைங்களும் அவங்களோட சார்ந்தவங்கள பார்க்கும்போது மட்டும்தான் அவங்க அன்பு வெளிப்படுது.
ஆமா,
மற்றபடி அவங்க அன்பு குறையுது.
குறையுது.
இங்கே தான் ஒரு வேரியேஷன் வந்துச்சு. ஏன்னா தாயின்றவங்க தான் இங்கே கருணையோட உச்சம். ஏன்னா கருன்றது தான் மூலம். அந்த கருவை சுமக்கிறதே ஒரு தாய் தான், ஒரு பெண்ணு தான். அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட கருணை எவ்வளோ டீப்பாக இருக்கணும், எவ்வளோ பெருசாக இருக்கணும், எந்த அளவுக்கு விரிவாக இருக்கணும்.
ரொம்ப மேன்மைப்பட்டு இருக்கணும்.
அது குறைஞ்சதுனால தான் நம்மளால இங்கே இவ்வளோ ஒரு, ஏன்னா எந்த ஒரு குழந்தையும் வளர்க்குறது தாய் தான்.
நிச்சயமா.
தாயோட பிடியில் தான் எல்லாமே நடக்கும். அப்போ தாய் சிறந்ததாக அவங்களை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு சரியான கருணையோ சரியான அன்பையோ ஒரே மாதிரி தன்மையில எல்லாரையும் பார்க்க ஆரம்பிச்சு அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆனால் எல்லாரும் என்னன்னா என் குடும்பம், என் பிள்ளை, என் வீடு, என் சொந்த பந்தன்ற மாதிரியே பார்க்குறாங்க.
என் ஃபேமிலின்ற ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்காங்க.
ஆமாம், அதை அவங்க காட்டும் போது நினச்சா அந்த குழந்தைகளுக்கு தெரியுது, ஓ இது நம்மளை மட்டும் தான் காட்டணும் போல, வெளியே இருக்கிறவங்களுக்கு நம்ம அது தேவையில்லை போலன்ற எண்ணம் வருது. இதனால என்ன ஆகி போச்சுன்னா யாருனாலையும் அவங்க குடும்பத்தை பார்த்து முடிஞ்சு பிறர் வெளியே இருக்கிறவங்களையோ இல்லை வெளியே இருக்கிற எதையை பற்றி அவங்களால அதை பார்த்துக்கிட்டோன்னே சூழல் சரி வரல.
அமையல.
ஏன்னா நான் நிறைய தாய்மாரில் நிறைய நிறைய அம்மாங்கெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க புள்ள தப்பே பண்ணலாம், அவங்க தப்பு பண்ணலன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காசுனா பாசத்தின் வெளிப்பாடு, இது சுயநலம். நீங்கள் இப்படி சொல்றதுனால வந்து அந்த குழந்தைய நீங்கள் சேவ் பண்ணல, அந்த குழந்தைய திருப்பி அந்த தவறை செய்யறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
உண்மை தானே? ஒரு குழந்தை
இன்னொரு கடினமான சூழலுக்குள்ள போகும்.
கூட்டு போய் விடுறீங்க, உண்மைதான். ஒரு கட்டத்துக்கு மேலே என் என் புள்ள என்னை பார்த்துக்கல, என் புள்ள எனக்கு சிரமத்தை கொடுக்குறான்னு அப்படி நம்மளே சொல்கிறோம். காரணம் என்ன? அந்த சூழலை உருவாக்குனது நீங்கள் தான்.
நீங்க தான்.
ஏன்னா நான் தாய்கிட்ட இருந்து நான் கருணையை கற்றுக்கினேன். ஆனால் அந்த கருணையை நான் கருணையான செயலை செய்து பெருசாக வளர்த்துக்கினேன். முதல்ல ஆரம்பத்தில் கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் அந்த கருணையான செயலை செய்யும் போது என்கிட்ட அந்த தாய்மை தன்மைக்கு மேலே ஒரு பெரிய கருணைன்றது நான் புரிஞ்சுக்கினேன். அதனால இவங்களோட கருணையை குறைவுன்ற அளவுக்கு என்னால் பேசுறது ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு.
அந்த அளவுக்கு அந்த செயலுக்குள்ள போய் புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து குறையில்லை, கூட்டணும் அது. அதை நான் ரொம்ப நான் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், எங்கள் அம்மாட்டே சொல்லுவேன், அம்மா இது பத்தலை, இன்னும் இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்லுவேன். அவங்ககிட்ட நான் கற்றுக்கினேன். கற்றுக்கின நானே இப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு சொல்லி, ஏன்னா நான் செஞ்ச நம்ம செஞ்ச அந்த கருணையோட செயலோட வெளிப்பாடு.
சொல்லி கொடுக்குறீங்க.
நான் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்தேன். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கும்போது அந்த ஒன்றை சொன்னிச்சு. ஒன்று சொல்லும்போது அந்த கருணையோட தன்மை மெலிதா புரிய ஆரம்பிச்சு. அப்போ இங்கே என்ன டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா கருணை குறையிறதுனால தான் இங்கே இவ்வளோ வேற்றுமையும் இவ்வளோ ஒரு வேரியேஷனும்.
ஒண்ணு நமக்கானது, ஒண்ணு வேற ஒண்ணாதுன்னு பார்க்கும் போதுதான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இதனால தான் வேரியேஷன் வந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் ஏற்ற தள்ளுவாங்க, இல்லாத பட்டம் இருக்கப்பட்ட ரொம்ப சூழலுக்குள்ள போனது காரணம் தான். ஆனால் ஆரம்பம் ஒரு பொருளை உருவாக்கி ஆரம்பத்தில் அந்த குழந்தைக்கு அனைத்துமே கொடுக்குறது தாய் தான். ஏன்னா உணவு முதல்ல பாலாக கொடுக்குறா, அதுக்கப்புறம் அறிவா அவரோட வாழ்க்கையவே கொடுக்குறா. அப்படி இருக்கும்போது இவங்க சிறந்தவங்களா இருந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கணும்னு ஆரம்பிச்சா அந்த குழந்தை செம சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு நம்மளாம் ஒரு முன் உதாரணம் தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தாய் இருக்கும், அதை பார்த்து அந்த சூழல் உள்ளுக்குள்ளே போகும்போது ஒரு நாள் இந்த ஜீவராசி வருத்தப்படுறதை பார்த்து அந்த செயலை இறங்கி செய்யும் போது இந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கும் போதோ நாய்க்கு உணவு வைக்கும் போதோ இறந்த உடலை எடுத்து அடக்கம் பண்ணும் போதோ கருணை கூடுது.
கண்டிப்பாங்க.
ஆனால் கருணை புறப்பட்டதுங்க தாய்கிட்ட இருந்து தான். இப்போ தாய்கிட்ட இருந்து புறப்பட்ட நான் இப்போ அளவுக்கு மீறி கருணைக்குள்ளே போகிற சூழல் உருவாயிடுச்சு.
தாய்மையின் உச்சமாயிட்டீங்க.
ஆமாம், இப்போ எங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அம்மா வயசுக்கு வரவங்களாம் என்னை வந்து என்ன தாயின்னு கூப்பிட்றாங்க. என்ன இப்போ இதை நானே பார்த்துட்டுருக்கிறேன்.
ஆமாங்க.
இப்போ என்ன லேரம் சொன்னாங்க, ஐயா உங்களை அம்மான்னு கூப்பிடலாமான்னு கேட்பாங்க. அவங்க அம்மா வயசாகுது, என்ன அம்மான்னு கூப்பிடலாமான்னு கேட்குறாங்க. அவன் சொன்னான், ஐயா பார்க்கும்போது எங்கள் அம்மா பார்த்த ஃபீலிங் வருது எனக்கு, எப்படி வந்தது?
கருணையின் உச்சம்.
அப்போ என் கருணை கூடுறதுனால வந்தது, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ கருணையோட வலிமை பாருங்க. இப்போ இந்த வயசுல என்னை எங்கள் அம்மா மாதிரி அம்மாவோட வயசானவங்களும் என்ன அம்மான்னு கூப்பிடுறாங்க. இது எப்படி நடக்குது? ஒண்ணுமே இல்லை, கருணை கூடுனதுனால. ஏன்னா கருணைக்கு இங்க எல்லாமே அப்படியே நீ நினைக்கிறதெல்லாம் மாறி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
உன்னை தாய் தான் வந்து ஒரு பிள்ளை அம்மான், புள்ள போய் அம்மாவுக்கு அம்மான்னு கூப்பிடணும். உன் கருணை மிகுதியானால் கடவுளே வந்து உன்னை அம்மான்னு கூப்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்றது தான் உண்மை.
நிச்சயமாங்கய்யா.
ஏன்னா கருணையோட வலிமை அவ்வளோ பெருசு. அதில் வளரக்கூடாது. கருணையை கொண்டே இறைத்தன்மையை பெருக. கருணை தான் இங்கே அனைத்துமா இருக்குது. என்னை ஏறாத நிலைமை மேல் ஏற்றது தயவுன்னு. இந்த தயவுன்றது தான் மூலம், அதுதான் கருணையோட உச்சம். ஆனால் அது இயற்கையாகவே இங்கே ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளே கருவாக படைக்கப்பட்டிருக்குது. இயற்கையாகவே பெண்மைன்றது பெண்ணுன்றது தாய்மை குறிக்கிறது, தாயின்றது கருவை குறிக்கிறது, கருன்றது கருணையை குறிக்கிறது. அந்த கருணைன்றது ஒருமை, அதுதான் ஒன்னஸ். அந்த ஒன்னஸே முழுமையாக இப்போ உருவமாக இருக்கிறது தான் பெண்ணினம். பெண்மைக்கு அவ்வளோ தன்மை உண்டு. ஆனால் பெண்மை கருணையை காட்டணும்னு ஆரம்பித்து அந்த ஒருமையாக எல்லாரையும் ஒரே மாதிரி அந்த அன்பை காட்டணும்னு ஆரம்பித்தாங்கன்னா இங்கே ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா எனக்கு எனக்கு என்னன்னா பெண்கள் தான் இந்த உலகத்தின் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். ஏன்னா ஒரு பொருளை உருவாக்குறதே இப்போ நீங்களே பாருங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. என்னதான் ஒரு பெண் ஆணோட தொடர்பு இருந்தாலும் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த ஒரு நிகழ்வோட முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பத்து மாதம் வயிற்றுல சுமந்து அதுக்கப்புறம் வெளியே வந்து அவங்க உதிரத்தையே பாலாக கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்து அதுக்கு எவ்வளோ எல்லாத்தையுமே எல்லாமே மொத்தமும் அந்த பெண்ணே சாரும்.
ஆமா. எல்லாமே அந்த பெண்மையே சாரும்.
அது வந்து ஏன்னா அந்த குழந்தையோட சளி எடுக்கிறது, இந்த மலத்தை எடுக்கிறதுலேருந்து, அந்த குழந்தைய குளிப்பாட்டுறதுலேருந்து, அந்த குழந்தைக்கு எதனா ஒன்றா துடிச்சு போடுறதுலேருந்து மொத்தமும். ஏன்னா உங்களுக்கு அந்த கருணையை வெளிப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு குழந்தையே. இங்கே வேற எதுக்கு உங்க குழந்தை எதுக்கு தெரியுமா ஒரு பெண்மைக்கு கொடுத்துருக்குது?
கண்டிப்பாங்கய்யா.
கருணை மிகுதியானதால் உங்ககிட்ட ஆற்றல் அதிகமாக இருக்குது. ஆற்றல் அதிகமாக இருந்தால் ஒரு கருணையை கொடுது. ஏன்னா ஆற்றல் அதிகமாக இருந்த கருணை இல்லைன்னா அந்த ஆற்றல் எல்லாத்தையும் வேற விளைவு பண்ணும். அதனால தான் உங்ககிட்ட ஆற்றல் அதிகமாக கொடுத்து கருணையும் கொடுத்து கருணையும் கொடுத்தாச்சு. அது அந்த ஆற்றலை கொண்டு ஒரு குழந்தையை உருவாக்கி அந்த குழந்தைகிட்ட நீ கருணையை காட்டணும். அந்த கருணையை காட்டி அந்த குழந்தையை வளர்த்து எடுக்கணும். அந்த குழந்தையை வளர்த்து எடுத்து அந்த குழந்தைய நீ சிறந்தனா வளர்த்தா அந்த உலகத்தின் மொத்த நிகழ்வுக்குமே அது ஒரு சொல்யூஷனை சொல்லும், ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
அதுக்கோசம் தான் இந்த இயற்கை பெண்ணுன்னு ஒன்று உருவாக்கி அந்த பெண்ணுக்குள்ள கருணையை வச்சு அந்த கருணைக்குள்ள கருவை வச்சு அதுக்குள்ள, ஏன்னா பெண்ணுக்கிட்ட எல்லாம் சொல்ல பெண்ணுக்கிட்ட கருவம் அதிகம், ஆணவம் அதிகம்ன்றாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஆற்றல் அதிகம், அதே போல அன்பு அதிகம். அந்த அன்பு அதிகமாக இருந்தால் தான் அவங்ககிட்ட கருவே உருவாகுது. அதனால கருணையும் அதிகம். ஆனா உண்மையிலேயே அவங்க முழுவதுமா கருணையாவே அந்த விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சு கருணையாவே எல்லாருக்கிட்டும் அந்த நிகழ்வு ஒரே ஒன்னஸா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னா இந்த உலகம் ஒரு கணத்துல மாறிடும். அதுல சந்தேகம் வேண்டாம். ஏன்னா பெண்மைக்கு உள்ளாத ஒரு தன்மை இங்க வேற எதுக்குமே கிடையாது.
உண்மை உண்மைங்கய்யா.
ஏன்னா பெண்மைன்றது தான் தாய்மை, தாய்மைன்றது தான் கருணை. ஏன்னா இங்க எது எடுத்தாலும் பாருங்க, தாயை மிஞ்சி இங்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா தாயின் மிஞ்ச முடியாதுன்னு சொல்றதுக்கான கருணையினால தான். ஆனா அந்த கருணையை இவங்க மிஞ்சி செஞ்சுட்டாங்கன்னா இவங்களே கடவுளா இருப்பாங்க. ஏன்னா கருணைன்றது தான் இங்க எல்லாத்துக்குமே மூலமாகுது. கருணைன்றது உடலால தான் இங்க இவ்வளோ வேரியேஷன், இவ்வளோ வேற்றுமை, இவ்வளோ குறைபாடு, ஏற்றப்பட்ட இருக்கப்பட்டோம் இல்லாதப்பட்டோம், இந்த வேற்று இந்த இந்த வேற்றுமைக்கு ஒரே காரணம் யாருக்கிட்டும் கருணை இல்லை, அன்பு இல்லை, ஒன்னஸ் இல்லை, ஒருமை இல்லை. ஆனால் அது இயல்பாகவே ஒரு பெண்ணுக்கிட்ட உண்டு. ஆனால் அது ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு குடும்பத்தோடு இருக்கிறது இல்லாமல் எல்லாரையும் அதே போல ஒரு பிள்ளையாவோ ஆமாம் பார்த்துட்டாங்க அப்படின்னா கருணை கூடிடும்.
தான் குடும்பமாவே பார்த்தா கரெக்டா.
அது ஒரு இப்போ ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஒரு ஜீவராசியாக இருக்கட்டும், ஒரு ஜட பொருளாட்டம் எல்லாமே இவங்க அந்த தன்மையில எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சா ஒரு பெரிய மாற்றம் இங்கே நிகழும். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் கருணை வந்துடும். ஏன்னா பெண்ணுக்கிட்ட வந்தால் இங்கே அனைத்துக்கிட்டே வந்துடும். ஏன்னா பெண்மை தான் இந்த அனைத்துக்குமே முழுமை மூலமான பொருள் பெண்மை தான்.
கருணையே அங்கே தாங்குது, கருவே அவங்க தான். அப்போ அவங்க அந்த குழந்தையை எப்படி வளர்த்தெடுத்து எவ்வளோ கருணையாக காட்டுறாங்களோ அதே கருணையை அவங்க மறக்காமல் எல்லா பொருள் மேலேயும் எல்லா ஜீவராசி மேலேயும் எல்லா மனிதர்கள் மேலேயும் எல்லார் மேலேயும் அதே அந்த குழந்தைகிட்ட காட்டின அன்பை அவங்க அப்படியே காட்டினா அதே அன்பை கரெக்டாக சூழலுக்கு ஏற்ற மாதிரி அளவாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் காட்டுவீங்கன்னா உங்களோட தன்மை மிக சிறப்பு தான்.
தான் குழந்தைகிட்ட என்ன அன்பை காட்டணுமோ அதே மாதிரி எல்லார்கிட்டயும் காட்டணும்.
நீங்கள் அனைவருமே சிறப்பாக மாறி இங்கே அனைவருமே முடிவுக்குள்ளே வந்து எல்லாமே நித்தியமான பேருந்துக்குள்ளே கட்டாயம் போகலாம். ஒரு தாயினால இது கட்டாயம் முடியும். அந்த தாய்மைன்றது பெண்மைக்குள்ளே தான் இருக்குது. பெண்மையாலாம் கருணை, அதுக்கிட்ட கரு உருவாது, கரு உருவாது. அப்போ கருணை இருக்கிறனால தான் உங்கள்கிட்ட கருவே உருவாகும். ஆல்ரெடி உங்ககிட்ட எல்லாமே கொடுத்து பட்டவர்த்தமாக காட்டியாச்சு. ஆனால் நம்ம செய்யும் போது நம்ம சுயநலமாக நம்மளோட மட்டும் பார்த்துக்கிறோம். அதை வெளியே காட்டணும்னு ஆசைப்பட்டு அந்த வெளியேன்றது நீங்கள் ஜட பொருள்கிட்டையும் ஜீவராசிக்கிட்டையும் அந்த அன்பை வெளிப்படுத்தி அந்த தாய் தாய்மை தன்மை அந்த குழந்தை எவ்வளோ நீங்கள் சீராட்டிருப்பீங்கன்னா ஒரே விஷயம் தான்.
ஆமா,
ஒரு குழந்தைய நீ வளர்த்துருன்னா அது மலத்தையும் அது சளியும் அது அழுக்கையும் எடுத்து அதை குளிப்பாட்டி சுத்தப்பத்தி அதை அழகை பற்றி எல்லாம் பண்ணணும். இது ஒரு ஒரு நாள் உங்களுக்கு எது கொடுக்குதுன்னா உங்கள்கிட்ட ஒரு கருணையை வந்து இதே மாதிரி நீ எல்லாரையும் பார்ப்ப, எல்லார்ட்டையும் அந்த அறவடை பண்ணி காட்டுவேன்னா உன்னை மிஞ்ச இங்கே யாருனாலையும் முடியாது.
யாருமே இல்லை. உண்மை.
அந்த நீங்கள் அந்த அந்த செயலை செய்யும் போது உங்களுக்குள்ளே ஏற்படுற அந்த அறிவுக்கும் அந்த ஒன்னஸுக்கும் அந்த ஒருமைக்கும் நீங்களே இறைவன்ற புரிதலை இங்கே யாரும் தடுக்க முடியாது. அந்த புரிதல் பெண்மைக்கிட்ட ஈஸியாக வரும். ஏன்னா கருணைன்றது அவங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா கருணை தான் கடவுள்னு சொல்லிட்டு வள்ளலார்ன்ற ஒரு ஞானி சொல்லிட்டாரு. ஆனால் நான் இந்த செயலை செய்து நானும் இதை சொல்கிறேன், கருணைன்றது பெண்மையாக இருக்குது, கருணைன்றது கருவாக இருக்குது, கரு தான் இங்கே கருணையாக இருக்குது, கரு தான் இங்கே அனைத்துமாக இருக்குது. இங்கே எல்லாமே ஏன் உருண்டையாக இருக்குது தெரியுமா?
ஏங்கய்யா?
ஒரு தாயின் கருப்பையில் அந்த கருப்பை உருண்டையாக தான் இருக்கும். இங்கே எல்லாமே உருண்டையாக தான் இருக்கும்.
ஆமா,
அந்த உருண்டைன்றது தான் பூமியாக இருக்குது. அந்த பூமிக்குள்ளே ஏகப்படுற நம்ம பொருளாக இருக்கிறோம். நம்மளுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு கரு வருமோ அந்த கருவும் உருண்டையாக தான் இருக்கும். அப்போ பார்த்துக்கங்க ஏதோ சுமக்கிறீங்கன்னு. நீங்கள் சுமத்தது நீங்கள் சும்மா நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு மனித பிண்டத்தை கிடையாது. இந்த பூமியவே நீங்கள் சுமந்து இருக்கிற இந்த அண்ட சராசரமும் அப்படிதான் இருக்கும்.
பூமியே சுமந்துட்டு இருக்கோம்,
அதே நீ சுமக்கிற இது உங்களுக்கு யாருக்கும் தெரியல. நீங்க என்ன நினைச்சீங்க, நான் ஒரு குழந்தைய சுமந்து இருக்கிறேன்னு நினைக்கிறீங்க.
குழந்தைய சுமக்கிறேன்.
இதுதான் உண்மை. அந்த குழந்தைன்றது இந்த பஞ்சபூதத்தின் ஒரு கூட்டு. நீ எதெல்லாம் இந்த இயற்கையில இருக்கும்னு நினைக்கிறீ அதெல்லாம் ஒரு மனித தேகத்துக்குள்ள இருக்கும்.
கண்டிப்பா.
அது எல்லாமே ஒரு பிண்டமா இருக்கும். அந்த பிண்டம் தான் பூமியா இருக்குது. அதே பிண்டமா தான் மனித தேகம் இருக்குது. அந்த தேகத்தை நீங்க பெற்று எடுக்கிறீங்க உங்க வயிற்றுல. அப்ப பார்த்துங்க நீங்க யாருன்னு.
அற்புதங்க.
தயவு செய்து அதை புரிஞ்சுங்க. கருணைன்றது பெண்மையா இருக்குது, கருணைன்றது கருவா இருக்குது, கருணைன்றது தான் முடிவா இருக்கும், கருணைன்றது தான் இங்க அனைத்துமா இருக்கும். அதில் கருணையா நம்ம எல்லாரும் இருக்கும்போது பெரிய மாற்றம் வரும். ஆனா அந்த கருணைன்றதை ஒன்னுசா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நான் கொடுக்கணும், ஒரே மாதிரி நான் நினைப்பேன், எல்லாத்தையுமே எல்லாத்தையும் நான் உயிரா பார்ப்பேன், எல்லாத்தையும் நான் அன்பா பார்ப்பேன். என்ன சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லுவேன், உன்னை சரின்னா சரின்னு சொல்லுவேன். இந்த தன்மைக்குள்ள நம்ம கட்டாயம் வரணும். ஏன்னா நம்ம குழந்தையா இருந்தாலும் தப்பு பண்ணால் தப்புன்னு சொன்னால் அந்த தப்பு அதை மாற்றிக்கணும், இல்லைன்னா அதனால மாற்றிக்க முடியாது.
தப்புனா தப்புதான். கண்டிப்பா.
இதனால வந்து உனக்கு கருணை இல்லாமல் அன்பு இல்லாமல் போல நீ பாசத்தை கொண்டு அதை இல்லைன்னு சொல்லிட்டு அதை ரொம்ப துன்பத்துக்குள்ள கொண்டு போறீங்க. அந்த மாதிரி நம்ம செய்யாம சரின்னா சரி, தப்புன்னா தப்புன்னு சொல்லி அந்த குழந்தைய எப்படி அரவணைச்சு அதே போல இந்த சொசைட்டியும் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து நிகழ்வையும் அதே போல் நீங்க பார்த்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பு காட்டும் போது நீங்களே அனைத்துமா இருக்கிறதுன்றதை கட்டாயம் புரிஞ்சுக்க முடியும். கருணையின் வடிவம் கருவை சுமக்கிறதுனால தாய்மைன்ற பெண்ணுக்கிட்டே அது கட்டாயம் உண்டு. பெண்மை தான் கருணையோட உச்சம். நன்றி, வணக்கம்.